ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஐப்பசி மாச பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ஐப்பசி மாசம் எப்போ பிறக்குது அப்படின்னா அக்டோபர் 17 2025 மதியம் 1:44க்கு மகா நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய நல்ல அமைப்புகள் இருக்குங்க. செவ்வாய் பாக்கிய அதிபதியா இருக்காரு உங்களுக்கு, அவர் ஆட்சி பெறாரு. அதே மாதிரி ஏழுக்குடைய புதனும் பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அது போக குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கவே 5ஆம் இடத்துக்கு வராரு. உங்களுடைய ராசிக்கு சிறப்பாக, அதாவது இவ்வளோ நாளா வந்து 4ஆம் இடத்துல இருந்தாரு, அதை விட சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல, அதாவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து குரு இருக்கிறாரு. இதனால என்னன்னா இந்த ஜென்ம சனி ஏழரை சனி இருக்கு இல்லையா, அதோடைய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு குறையும். அது வந்து ஒரு நல்ல அமைப்புங்க உங்களுக்கு. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. நல்ல அமைப்பு மீன்ஸ் குறையும் உங்களுக்கு. இந்த குருவோடைய பார்வை வந்து இந்த ஏழரை சனியை வந்து அதோடைய கொடுமைகளை செய்ய விடாது. அதனால இந்த ஒரு மாசம் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா செய்யணுமோ அந்த விஷயங்கள்லாம் செஞ்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் சக்ஸஸ் கிடைக்கும். இப்போ ஒரு புதுசாக ஸ்டார்ட் பண்ணணுமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சக்ஸஸ் ஆவீங்க. அதே மாதிரி வேற ஜாப்க்கு போகணுமா, புதுசாக ஏதாவது விஷயங்கள் செய்யறது அப்படின்னா இதுக்கெல்லாமே வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு. ஆறுக்குடைய சூரியன் வந்து அஷ்டமஸ்தானத்துல நீச்சமாகறாரு. வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போங்க. ஹெல்த் விஷயத்துல கவனமாக இருந்துக்கங்க. பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கு. காசு பணம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. குரு பார்க்கவே கோடி நன்மை. அப்போ வந்து நல்ல அதிர்ஷ்டம், ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. நீங்க நிறைய விஷயங்களை செஞ்சிருப்பீங்க, எதிர்பார்க்காம சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க. என்னைக்கோ அது உங்களுக்கு தேடி வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டமா மாறும். அதே மாதிரி கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். தொழில் ரீதியா பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் அதிபதி தான் உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அதுவே ரொம்ப நல்ல அமைப்பு. பாக்கிய அதிபதி வேற செவ்வாய் வேற நல்ல பலமா இருக்கிறாரு. அப்ப தொழில வந்து என்னன்னா நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது. தொழில் ரீதியா வெளிமாநிலங்கள் போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு, வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. தொழில் வந்து நல்லபடியா வரும், அதாவது நல்ல இன்கம் அப்படிங்கக்கூடியது உறுதியாக இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சரிங்க, பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் சரிங்க, நல்ல அமைப்பு. குருமங்கள யோகம் இருக்கு. ஒரு நல்ல பதவியை கொடுத்துரும் உங்களுக்கு, நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டை கொடுத்துரும். அதே மாதிரி மைண்டை வந்து காமா வச்சுக்கோங்க. இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரனையும் பார்க்குது, உங்க ராசியும் பார்க்குது, செவ்வாயும் பார்க்குது. மன கொந்தளிப்பை அதிகப்படுத்திடும். அதனால அமைதியா இருந்துக்கணும். ஒரு நல்ல அதிர்ஷ்டம் வரும்போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. மன அமைதியோடு இருக்கும்போது அது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து என்னன்னா செவ்வாய் வந்து குருவோட சேர்ந்து பார்க்குது. அதாவது குரு வந்து செவ்வாயை பார்க்கும்போது குருமங்கள யோகம் அப்படின்னா ஒரு வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, அது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்காகவும் இருக்கலாம் அல்லது பர்சனல் யூஸுக்காகவும் இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பொசிஷன் வரும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும், நல்ல சம்பாதிக்கக்கூடியது, நீங்கள் நல்ல இன்கம் பார்க்கக்கூடிய இடத்துல போய் வேலை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் வருங்க. 5ஆம் இடத்துல குரு இருக்கிறனால நல்ல அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நல்ல மார்க் எடுக்கிறது, இந்த எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்குலாம் வந்து வெற்றி, போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றது, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது. இந்த மாதிரி படித்து முடிச்சுட்டு எனக்கு வேலை கிடைக்குமானா வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. பொதுவாகவே வந்து வேலை உத்தியோகம்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருந்தாலே கட்டாயம் ஜெயிச்சிட முடியும். உங்களுடைய இடம், அதாவது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அதிபதி குரு, அவரே வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. நீங்கள் ஒருத்தங்களுக்கு, அதாவது 10 பேத்துக்கு நீங்கள் கைட் பண்ணுவீங்க. அதனால நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு விஷயத்த வந்து கைடன்ஸ் கேட்க மாட்டீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன மைனஸ் தான். நேரங்காலங்கள் சரியில்லாத போது, கிரக சூழ்நிலைகள் சரியில்லாத போது நம்மளுடைய ஈகோ பெரிய விஷயங்கள்லாம் இருந்து அந்த கிரீடத்தில் இறக்கி வச்சுட்டு நான் செய்யறது நல்லதா கெட்டதா, இதில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல எந்தவித குறையும் கிடையாது. அதனால தாராளமாக கேட்டுக்கலாம். ஆனால் கேட்கக்கூடிய ஆள் கரெக்டான பர்சனாக இருக்கணும். அது உங்களுடைய நலம் விரும்பிகளாக இருக்கணும். நலம் விரும்பிகள்னா யார் அப்படின்னா, உங்களுடைய வளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அதுல எந்த வித எதிர்பார்ப்புமே இல்லாம உங்க வளர்ச்சியை நினைச்சு சந்தோஷப்படுறவங்க தான் உங்களுடைய நலம் விரும்பிகள். அப்படி யார் இருப்பாங்க இந்த காலத்துல? அப்பா அம்மா இருப்பாங்க. அதை தாண்டி யார் இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது மாதிரி ஒரு அமைப்பை நீங்க உருவாக்கி வச்சுக்கணும். உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஆட்கட்க கூட உங்களுடைய ஃபீல்டில் இருக்கவங்ககிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு விஷயத்தை செய்யும் போது இது நமக்கு பாசிட்டிவா இருந்தா என்ன, நெகட்டிவா இருந்தா என்ன இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு பொறுமையா முடிவெடுக்கணும். உபயஸ்தானமா இருக்கு. இது 7ஆம் இடம், உங்களுடைய ராசியும் உபயஸ்தானமா இருக்கு. இந்த 7ஆம் இடம் பாதகம். அதனால 9ஆம் இடத்துல வந்து இருக்கனால நீங்க ஒரு நல்ல முடிவை எடுத்துட்டு இருக்கும் போது இது தப்புன்னு வழிகாட்டுறதுக்கு உண்டான ஆட்களும் வருவாங்க. உங்களுடைய விஷயங்களை உங்க மேல பொறாமப்படுறவங்க நீங்க கீழே இறங்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை பழிவாங்கணும்னு சில பேர் வருவாங்க. அவங்க கிட்ட எல்லாம் இருந்து ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அது நான் எப்படி இருக்கிறது அப்படின்னா, அதுக்குத்தான் தெய்வ வழிபாடு, அதுக்குத்தான் பூஜை புனஸ்காரங்கள். ஸோ உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க, முக்கியமா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இது ஒரு நல்ல பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, நம்ம எத்தனை சாமியை கும்பிட்றோம், நம்ம ஏன் இன்னும் கஷ்டமே, நமக்கு கஷ்டமே வந்துட்டு இருக்கு அப்படின்னு. கஷ்டத்துல இருந்து உங்களை காப்பாத்திட்டு தான் இருக்காரு. அது உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். நீங்க நினைப்பீங்க நான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு. இங்க உங்களுடைய கர்மா வேறையா இருக்கும், உங்களோட பிராப்தமா வேறையா இருக்கும். நீங்க இதுக்கு கீழேயும் இன்னும் ரொம்ப கஷ்டப்படணும்னு இருக்கும். ஆனா கடவுள் தான் உங்களை காப்பாத்திட்டு இருக்காருன்னு நீங்க நம்புங்க. ஏன்னா உங்களையோட எவ்வளோ பேர் பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதை கண் கூட நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த விஷயங்கள்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணணும், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும், உபாசனைன்னு ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல காட்டி கொடுத்துரும் அந்த தெய்வம். உங்களுக்கு இவன் பிரச்சனை பண்றான், இது நல்லது கிடையாது, இது கெட்டது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை உணர்த்தும். அதுக்குத்தான் தெய்வத்தோடைய துணையை நம்ம நாடுறோம். பொதுவாகவே இந்த மாதம் வந்து நிறைய அற்புதங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானத்துல வந்து குரு இருக்காரு, அதனால நிறைய அற்புதங்கள் நடக்க போகுது. பொதுவா வந்து குரு வந்து அதிசாரத்துல உங்களுக்கு வர்றதுக்கு காரணமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய அற்புதங்களும் அதிர்ஷ்டங்களும் நடக்கக்கூடிய மாசமாக தான் இந்த மாசம் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால நீங்க கவலையே பட வேண்டாம். ஆனா வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமா போங்க. 6 குடையவர் அஷ்டமத்துல நீச்சமா இருக்காரு, அஷ்டமாதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு. இந்த மாசம் வந்து அஷ்டமாதிபதி ஆட்சி, அதாவது ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஆனா உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாவே இருக்காரு. அதனால கவலை வேண்டாம். ஆனா கவனமா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கு கவலை, நோ ஒரிஸ், பட் ஆனா கேர்ஃபுல், கவனமா இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நடத்துங்க. எனக்கு எல்லாமே தெரியும்னு ஹெட்வெயிட்டை மட்டும் தயவு செய்து கொஞ்சம் இறக்கி வச்சிருங்க. ஏன்னா மீன ராசிக்காரங்க ரொம்ப நாலேஜ் ஆனவங்க. இந்த நாலேஜ் என்ன அப்படின்னா சில டைம் வந்து கொஞ்சம் இதை கொடுத்துருது, கிரீடத்தை வைக்கிற மாதிரி அது ஒரு பெரிய இது அப்படிங்கிறத கொடுத்துருது. இதை சொன்னா நீங்க என்னை திட்டுவீங்க, திட்டிக்கங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இதுதான் உண்மை. ஸோ உங்களைய சார்ந்தவங்க கிட்ட நீங்க அதை போய் கேளுங்க, உண்மைன்னு சொல்லுவாங்க. பட் ஆனா வந்து எனக்கு எந்த ஈகோவும் இல்லை அப்படின்னா அது நல்லதுதான், அதை விட்டுருங்க, நான் அதுக்கெல்லாம் வரலை. பட் ஆனா ஒரு விஷயங்களை உணர்ந்து செயல்படுங்க, அவ்வளவுதான். நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லதா கெட்டதான்னு உணர்ந்து செயல்படுங்க. நைட் டைம்ல டிராவல் பண்றதை அவாய்ட் பண்ணிருங்க. இல்லை நான் போய் தான் ஆவேன்னு வீட்டில் சொல் பேச்சு கேட்காம போனீங்கன்னா அதுக்குண்டான விளைவுகள் வரும். மருத்துவ செலவு இருக்கு, விபத்து கண்டங்கள் இருக்கு. அதனால இதெல்லாம் கவனமாக கையாளணும். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அலட்சியமா விட்டீங்கன்னா அது ஒரு சர்ஜரி கண்டத்துல போய் விழுவும். அதனால நீங்க ஜாக்கிரதையாக இருங்க. மருத்துவ விரயங்கள் இருக்கு. அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில கவனம் செலுத்தணும். தந்தையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல கிரகங்கள் வலுவா இருக்கனால தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்துல கவலைக்கிடமாக தான் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாசம் இருக்கு. அவருக்கு வந்து நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும், தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. அவருடைய அமைப்புகள்ல மருத்துவ செலவு காமிக்குது. அஷ்டமத்துல கிரகம் இருக்கும்போது அப்பாவுக்கு ஏதாவது ஒரு விரயம், மருத்துவ விரயமாகவும் இருக்கலாம் அல்லது வேற விரயமாகவும் இருக்கலாம். அதனால கவனமாக இருங்க. தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க, லக்ஷ்மி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த செலவெல்லாம் ஆகாம பண்ணிரும். மருத்துவ விரயங்கள் இது மாதிரி இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா, விரயங்களே உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அது ஒரு நல்ல அதிர்ஷ்டமும் கூட. வீட்டுல நல்ல ஒரு ஐஸ்வர்ய பிராப்தத்தையும் சுபிக்ஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறது தான் கஜலட்சுமி வழிபாடு. இது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ இதெல்லாம் நீங்க வழிபாடு பண்ணுங்க. ஒரு சிலருக்குலாம் புத்திர பாக்கியம் இருக்குங்க. குழந்தை அப்படிங்கிறது ரொம்ப வருஷம் கல்யாணம் ஆயிட்டு குழந்தையே இல்லாமல் இருக்கு அப்படின்னா இந்த குரு 5ல வர குரு வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவாரு, புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் மூலியமா உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் இருக்கு. காதல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மாறி காதல் ரீதியா உங்களுக்கு ஒரு நல்ல மன மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்குள்ள திடீர்னு திருமணம் ஆகிறதுக்கு உண்டானது குரு 11ஐயும் பார்க்குறாரு. விருப்ப திருமணம், திடீர் திருமணம், இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி ஆகிறது, திருமணம் நிச்சயம் வந்து ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குழந்தை வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. புது புது முயற்சிகள் கட்டாயம் பலனளிக்கும். உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியங்கள் இருக்கு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்ட மாசமா இருக்கு. ஆனா கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அஷ்டமஸ்தானத்துல சூரிய நீச்சமா இருக்கு, சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கு. அதனால வலுவாக இருக்கனால மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்களுக்கு 8ஆம் இடம். அதனால கவனமாக இருக்கணும். கணவருடைய தேக ஆரோக்கியத்துல உங்களுக்கே சர்ஜரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்குங்க. முக்கியமா பெண்களாக இருந்தா யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே டாக்டர்கிட்ட போய் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸா இருக்கலாம். நீங்க ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு பிரச்சனையே இல்லை. நீங்க பாட்டுக்கு அலட்சியமா இருந்தால் அது பெரிய ரிஸ்கில் போய் மாட்டிடக்கூடாது. அதனால அதே மாதிரி வெளிநபர்களோட பேசாதீங்க. உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத நபர்களோடையோ அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்டயோ வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறது, சோசியல் மீடியாவில் சேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஒரு தீராத அவமானத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். முக்கியமாக கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுத்துரும். இதனால கவனமாக இருக்கணும். செவ்வாயும் புதனும் சேர்றதுனால நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய செல்ஃபோனு இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஹேக் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே வந்து நிறைய நல்ல அமைப்புகள் இருக்குது. குடும்பத்தாருடைய இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். கணவர்கிட்ட இருந்த பிரச்சனைகள்லாம் மாறி சுமூகமான உறவுகள்லாம் ஏற்படும். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் வரும். நிறைய நல்ல மார்க் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரான டைமுங்க. இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. குரு பார்க்குது உங்களுடைய எப்பெல்லாம் வந்து சனிச்சந்திரனோ அப்போல்லாம் பொதுமக்கள், இப்போ பொதுமக்களுடைய ஆதரவுகள் கிடைச்சிரும். குருவும் பார்க்கறதுனால உங்க மேல வந்து நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். மக்களுக்கு கட்சி தலைமையிடம் பாராட்டும், ஒரு நல்ல பொறுப்பை உருவாக்கி கொடுத்துரும். உங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷனு, அதில் நீங்கள் ஜெயிச்சு அதுவும் வந்து அதுக்கு மேலே ஒரு நல்ல போஸ்டிங்கில் போய் உட்கார்றது, நிறைய வாய்ப்புகள், மீடியாவில் உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கிறது, நம் மக்களுடைய நம்பிக்கைக்குரிய நாயகனாக நீங்கள் மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறைய அதிர்ஷ்டங்கள் இருக்குது. உயர் அதிகாரிகள் வந்து உங்களை வந்து பனிஷ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்கலாம் பனிஷ்மெண்ட் ஆகி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நல்ல வருமானம் வரக்கூடிய இடத்துல போய் நீங்கள் ஒரு பதவியில் உட்கார்றதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. இந்த கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு, ஜாக்பாட் தான். 5ல் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதும் உங்களோட வாழ்க்கையே ஒரு அற்புதமான வாழ்க்கையாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. கலைத்துறையில் நிறைய சாதிக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. பாராட்டுகள், விருதுகள், காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது. அதே மாதிரி கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் இருக்குது. மீனராசிக்கு பொருளாதார ரீதியாக நிறைய இருக்குது. வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பு, பொருளாதார வாழ்க்கை இது ரெண்டுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது ஹெல்த்லேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.